Broccoli masala gravy easy and சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ப்ரொக்கோலியை 5 நிமிஷம் சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், லவங்கம், பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாம் சேர்ந்ததும் 2 மீடியம் சைஸ் தக்காளி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம ப்ரொக்கோலியே சேர்த்துக்கலாம். ப்ரொக்கோலி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ப்ரொக்கோலி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கசூரி மேத்தி சேர்த்து இறக்கிடலாம். இது சப்பாத்தி, பூரி, தோசை கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.